எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Data Granary channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் தமிழ் நிலம் ஜியோகிராஃபிக் அப்படின்ற செயலியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். It is useful one, skip பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு ஒரு நிலத்தோட சர்வே நம்பரோ பட்டா நம்பரோ அதோட மேப்போ எவ்வளோ அளவு அப்படின்ற எதுவுமே நமக்கு தெரியாது. இல்லைன்னா நமக்கு அந்த இடம் தெரியும், அதோட நம்பர் தெரியாது. அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்மளோட கரண்ட் லொக்கேஷனை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போய்க்கிறலாம். ப்ளே ஸ்டோர் போய்க்கிட்டு தமிழ் நிலம் ஜியோகிராஃபிக் புவியியல் அப்படின்னு அர்த்தம். அந்த தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டா நான் ஆல்ரெடி வந்து இந்த ஆப்பை வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்துட்டு தமிழ் நிலம் ஜியோகிராஃபிக் என்ற ஆப்புக்குள்ளே போகிறோம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆப்பு. உள்ளே போனோடனே இதை கிளிக் பண்ணால் கரண்ட் லொக்கேஷன், இப்போ நான் இருக்கிற இடத்தோட இடம் எதுவோ அது நம்ம அதை வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே இந்த மஞ்சள் கலரில் 282, 296, 285 இதெல்லாம் வந்து பட்டா நம்பர். மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் பட்டா நம்பர். அதுக்கு உள்ளே வந்து 13A, 13B, 3, 2 அந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு சர்வே நம்பர், அதாவது சப்டிவிஷன் நம்பர். இந்த சப்டிவிஷன் நம்பரில் வந்துட்டு நம்ம போய் நம்ம இடம் வந்து எங்கே கரண்ட் லொக்கேஷனை கிளிக் பண்ணிக்கிறணும். நம்ம இப்போ இடத்துல ஸ்பாட்டில் வந்து இந்த ப்ளூ கலர் சிம்பிள் தெரியும், அதில் போய் நின்றுக்கிட்டு நம்ம எந்த நம்பருக்குள்ளே நிற்கிறோமோ அதுதான் நம்மளோட சர்வே நம்பர். ஸோ அதை வந்து நம்ம வந்து அந்த பட்டா சிட்டாவில் போய் இந்த நம்பர் கொடுத்து நம்மளோட டீட்டெயில்ஸ் யார் பேரில் இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறலாம். அதோட அளவு எவ்வளோ, யார் பேரில் இருக்குது, என்ன சர்வே நம்பரில் இருக்குது, என்ன பட்டா நம்பரு, அதை இதெல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுவே வேறு ஊரில் நமக்கு தெரியணும் அப்படின்னா சர்ச் ஆப்ஷன் இருக்கும். சர்ச் ஆப்ஷனில் போய் ஒரு அரியலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குன்னா அரியலூர்னு டைப் பண்ணுங்கள். எஸ், அரியலூர் போயிட்டு அரியலூர் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக் எல்லா சர்வே நம்பர் பட்டா நம்பர்லாம் வரும். அதுபடி நம்ம வந்துட்டு போய் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா